அன்பு தேவ பிள்ளைகளே, இணையற்ற இயேசுவின் உன்னத நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனோடு சஞ்சரிக்க உங்களை அழைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா ஒன்னு பதினஞ்சு விதமாக சொல்லுகிறது, நீங்கள் மிகுதியாய் ஜெபித்தாலும் நான் கேளேன். ஜெபத்தில பிரியமுள்ளவர், ஜெப வீரர், ஜெபிக்கும்படி நமக்கு சொன்னவர், ஜெபிக்க கற்றுக் கொடுத்தவர். ஆனாலும் கூட இங்கே வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மிகுதியாய் ஜெபித்தாலும் நான் கேட்கவே மாட்டேன். ஜெபம் மிகுதியானது, ஆனால் தகுதி குறைவானது. பெரிய ஜெபம், ஆனால் ஜெபிக்கிறவனிடத்திலே தகுதி மிகவும் குறைவு. உதாரணத்துக்கு யாக்கோபு மிகுதியான ஜெபம், ஆனா ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனிடத்தில தகுதி இல்லை. ஜெபிக்கிறதுக்கு முத தன்னிடத்திலே உள்ளதையெல்லாம் அக்கறைப்படுத்தினான். ஆனால் தனக்கு உள்ளே இருந்ததை அக்கறைப்படுத்த மறந்து விட்டான். தன்னிடத்திலே இருந்த மனைவி, பிள்ளைகள், ஆஸ்திகள், சொத்துகள் எல்லாவற்றையும் தூரமாய் கொண்டு போய் வைத்து விட்டான் யாப்போக்கு நதியின் அப்புறத்திலே. ஆனால் யாக்கோபு என்கிற அந்த வஞ்சிக்கிற ஏமாற்றுகிற குணம் அவனுக்கு உள்ளே இருந்தது. அதை அவன் அப்புறப்படுத்தவே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் அவனுக்கு உள்ளே மறைந்திருந்த அது அவன் ஜெபிப்பதற்கு தடையாக இல்லை. நல்லா ஜெபம் பண்ணான், ஆனா கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்பதற்கு அது தடையாக இருந்தது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நீ மிகுதியாய் ஜெபித்தாலும் நான் கேட்க மாட்டேன். நீ மிகுதியாய் ஜெபித்தாலும் கேட்க மாட்டேன். வார்த்தைகளை கேட்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஜெபத்தை கேட்கலன்னு குறை சொல்லாதபடிக்கு எவைகளை நாம் தவிர்த்து விட்டு, ஒதுக்கிவிட்டு, அப்புறப்படுத்திவிட்டு, களைந்து விட்டு ஜெபிக்கணுமோ அப்படி ஜெபிச்சு பாருங்க. சுருக்கமான ஜெபம், பெருக்கமான ஆசீர்வாதம். உதாரணத்துக்கு எலியாவை போல, கேட்டருளும் என்னை கேட்டருளும், நாலு வார்த்தை தான், அக்கினி இறங்கிருச்சு. காரணம், பலியிடுவதற்கு முன்பு பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான். உங்க வாழ்க்கையை செப்பனிட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன ஜெபம் பண்ணுங்க, பெரிய பதில் கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்க வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கேட்ட வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. இந்த வார்த்தைகள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமா இருக்கட்டும். நாங்கள் ஜெபிக்கிற நேரங்கள் விரயமாய் போகாதபடிக்கு குறுகின ஜெபத்துக்கும் பலத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.